கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அம்மா இறந்துட்டாங்க, அதுலேருந்து என்னால் வெளியே வர முடியல. ஏன் வெளியே வரணும்? அம்மா பிசிக்கல் பாடியில் இல்லை இப்போ, அவ்வளோதான். பிசிக்கல் பாடியில் இல்லை அம்மா. நீங்கள் ஒரு ஊருக்கு போயிருந்தீங்கன்னா, வெளிநாட்டுக்கு போயிருங்க, அம்மா ஊரில் இருக்கிறாங்க, பார்த்து நிற்பீங்களா? இன்றைக்கி ஒன்றா ஃபோன் அது இது வந்துச்சு, டெய்லியும் பேசி நிற்பீங்க. ஃபோன்லாம் இல்லாத காலத்தில் எப்படி இருந்திருப்பாங்க? அப்படி ஒரு காலம் நினச்சிங்க. இல்லை, நிறைய பேர் அந்த பாட்டு பாடுகிறாங்க. அந்த செத்து போனவங்களுக்காக நிறைய பேர் வந்து பாட்டு பாடுகிறாங்க. போன இடம் தெரியலையே, தெரிஞ்சால் கடுதாசி போடலாமே அப்படின்லாம். வந்தது தெரியும் போனது எங்கே, வாசல் நமக்கே தெரியாது, வந்தவர் எல்லாம் தங்கிவிட்டால் இந்த மண்ணில் நமக்கே இடம் ஏது. எல்லாம் தாத்தா பாட்டி போட்டா எல்லாம் இங்கே இருந்தால் நம்ம நிலைமை என்ன? அம்மா இன்னொரு ஊருக்கு போய்க்கிறாங்க. ஆறுதலுக்காகலாம் சொல்ல, உண்மையே அதுதான். அம்மா எத்தனை அம்மாவோ இங்கே பிறகுறோம், இன்னொரு இடத்துல என்ன பண்ணுறான், ஒரு இடத்துல செத்து போயிட்டு திரும்ப இன்னொரு இடத்துல போய் பிறகுறோம். பாம்பு தோல் உரிச்ச கதை தான். இங்கே இந்த பிசிக்கல் பாடி இங்கே விட்டுட்டு வெளியே போய் இன்னொரு உடம்பு எடுத்துன்னு வந்திருப்பாங்க. ஸோ மாற்றம் நடந்துன்னே இருக்கும். அம்மாவுக்கு ஒரு நேரம் இருக்கும், அது வரைக்கும் அவங்க என்ன தான் பண்ணுவாங்க, போய் தான் ஆகணும். ஒரு நாள் போகாமலாம் இருக்க முடியாது. இப்போ இப்படி சொல்கிறீங்கல்ல, நிறைய பேர் நோய்வாய்ப்பட்டு அப்படியே படுத்துன்னு இருப்பாங்க, மழைலாம் கழிச்சிங்கன்னா அது மேலேயே. அப்போ வந்து நீங்கள் என்ன தெரியுமா சொல்லுவீங்க, எங்கள் அம்மா இன்னும் சாவாம இருக்கிறாங்கன்னுவீங்க. ரொம்ப மதன மரண வேதனைப்படுறாங்க, மலத்துலேயே இருக்கிறாங்க, உடம்புல இருந்தெல்லாம் புழுவெல்லாம் வந்துடும் சில பேருக்கெல்லாம், அப்படியே படுத்துன்னு இருப்பாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ நீங்கள் இப்படி கேட்பீங்க, எங்கள் அம்மா இன்னும் சாவாமல் இருக்கிறாங்களே, எப்போ சாவாங்கன்ட்டு. நல்லது இல்லை, நல்லபடியாக போய்க்கிறாங்கல்ல. அப்போ சின்ன வயசு பெரிய வயசுலாம் கூட கிடையாது. உனக்கு நேர்ந்தா ஒரு கேள்வி இருக்கும்ல, எனக்கு நேரும்போது நான் ஒத்துக்குன்னு தான் ஆகணும், நான் இருக்க மாட்டேன். நீங்களும் என்ன தான் பண்ணி ஆகணும், ஒத்துக்குன்னு தான் ஆகணும். நம்ம ஒரு வாழ்க்கையை முடிவு பண்ணின்னு வாழலாம், இத்தனை வயசு வரைக்கும் நம்ம இருக்கலான்ட்டு. அந்த மாதிரி யாருன்னா முடிவு பண்ணின்னு வாழ்றீங்களா என்ன? ஒரு காலம் ஆனந்த வாழ்க்கை வந்திருந்தா நான் சொல்லியிருப்பேன், என்ன பண்ணியிருப்பீங்க, முடிவு பண்ணின்னு வாழ்வீங்க. அப்படிலாம் அவங்க இல்லாமல் போயிட்டாங்க, பரவாயில்ல, புரியுதுங்களா? அம்மா இருக்கிறாங்கன்னு நினைங்க, இல்லைன்னு நினைக்கிறீங்க. என்ன ரிப்ளை பண்ணாத இடத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க, கால் பண்ணால் இப்போ பேச முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஏன் வெளியே வரணும்? உள்ளே வச்சுங்க அம்மாவை, அம்மா அம்மா தானே, அவங்கள கூட பழகின நாட்கள்லாம் இருக்க தானே செய்யும். இல்லை என்னைக்கோ யாரோ எப்போ பார்த்ததெல்லாம் ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசுல நடந்த சம்பவம்லாம் உள்ளுக்குள்ள முதல் முத்தத்தையும் முதல் காதலையும் மறக்க முடியாது மகளே சொல்கிறாங்க தானே. அப்போல்லாம் உள்ளே இருக்குது தானே, எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி உள்ளே இருக்குது. எதுவும் ஒன்றும் ஆகலை, டெலிட்லாம் ஆகலை. இன்னும் சொல்ல போனால் ஜென்மத்தில் நடந்த சம்பவம்லாம் கூட உள்ளே இருக்குது. அப்போ ஆத்தா எத்தனை ஆத்தாவோ அப்பா எத்தனை அப்போனோ நினச்சிட்டிங்கன்னா என்ன இல்லை, இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. நீங்கள் மேன்மையான உறவாக உங்கள் அம்மா உங்களுக்கு இருந்திருந்தால் நன்றி சொல்லுங்கள். நல்ல பிரிவு எடுக்கட்டும், நல்லபடியாக வாழட்டும். இல்லை அம்மா இல்லைல்லாம் சொல்லாதீங்க, வேற ஒரு பிரிவு எடுத்து போகிறாங்க. இல்லை முக்தி அஞ்சு போயிருந்தா இன்னும் சந்தோஷம், இறைவன் ஆயிட்டாங்க. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேர்ந்தார். அப்போ எல்லாமே ஒன்று தானே. அதனால் நான் ஆறுதலுக்காகலாம் சொல்லலை. இல்லை அழ முடியும்னா உட்காந்து அழலாம். சொல்லுங்கள், நானும் கூட கூட சேர்ந்து அழறேன். கொஞ்ச நேரம் அழுதுட்டு வெளியே வந்துடலாம். என்ன சொல்கிறீங்க? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.